நண்பர்களே, கல்வி தொடர்பான வீடியோக்களுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்துல்கலாம் பொன்மொழிகள். நமது பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது கூடவே பல திறமைகளும் வெளிப்படுகின்றன. தவறே செய்யக்கூடாது என்பதில் எனக்கு உடன்பாடு இல்லை. கற்றலின் ஓர் அங்கமாக தவறுகளை அனுமதிக்கலாம். துணிச்சலான முயற்சிகளை உயர்ந்த லட்சியத்திற்காக மேற்கொள்ள வேண்டும். சும்மா இருப்பதிலும் அற்பமான விஷயங்களிலும் மனதை அலைப்பாய விடக்கூடாது என்பதில் விடாப்பிடியாக இருக்க வேண்டும். வெற்றி தோல்வி பற்றிய பதற்றம் இல்லாமல் இருப்பதே வெற்றிக்கான வழி. உங்களை தூங்க விடாமல் பண்ணுவது எதுவோ அதுவே கனவு. ஒரு சிறந்த புத்தகம் 100 நல்ல நண்பர்களுக்கு சமம். ஆனால் ஒரு சிறந்த நண்பனோ ஒரு நூலகத்திற்கு சமம். போர் எந்த காலத்திலும் பிரச்சனைக்கான தீர்வாக இருந்ததில்லை. எங்கே இதயத்தில் அற ஒழுக்கம் இருக்கிறதோ அங்கே செயல்பாட்டில் அழகு இருக்கும். செயல்களின் மூலம் நீ உலகத்துடன் அறிமுகம் செய்து கொள்கிறாய். நன்றி, வணக்கம். சவால்களையும் சாதித்து காட்டுவோம்.